இப்போ நம்ம ரீசெண்டாக ஏஐன்ற ஒரு விஷயம் நம்மளை சுற்றி ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு வரதை பார்க்க முடியும். ஏன் இப்போல்லாம் ஒருத்தர் வந்து ஏஐ இல்லைன்னா நான் உயிர் வாழ்கிறதே வேஸ்ட்டுடான்னு சொல்கிற அளவுக்கு ஏஐ வந்து அவ்வளோ நம்மளை வந்து ரீப்ளேஸ் பண்ணி வச்சுருக்கு. ஏன் அந்த ஏஐ வந்து நாம் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதோடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துட்டு வந்திருக்கு. ஏன் நம்ம மனிதர்கள் முடியாத பல விஷயத்த அது இப்போ சால்வ் பண்ணிட்டு வருது. இப்போ சமீபத்தில் ஃப்ரான்ஸில் நடந்த உலகளவிலான ஏஐ டெக்னாலஜி ஆன மாநாட்டில் நம்ம பிரதமர் மோடி பங்கேற்றார். அங்கே வந்து அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்கப்பட்டது, அதுக்கு வந்து அவர் என்னென்ன பதில்லாம் சொன்னார், இதில் ஏஐ டெக்னாலஜியில் நம்ம இந்தியாவோட பங்கு வந்து எப்படி இருக்கும், இதுக்காக வந்து நம்ம இந்தியா வந்து என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கோகுல், இது உங்கள் பிஹைண்ட் திங்கிங். மாநாட்டில் பிரதமர் மோடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏஐ வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரோடியூஸ் ஆகும்போது இருந்த வளர்ச்சிக்கும் இப்போ இருக்கக்கூடிய வளர்ச்சிக்கும் ரொம்பவே அதிகம். ஏன் இதை வந்து மக்கள் வந்து ஏற்கவும் செய்கிறாங்க. இப்போ உருவாக்கக்கூடிய எல்லா ஏஐயுமே மக்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். அதோட அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல் நாட்டு மக்களுமே பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. இது எதை குறிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆன தீப்சிக்குன்ற ஒரு ஏஐ வந்து ரொம்பவே ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அதோட அந்த இது ஏஐயில் வந்து சைனாவை பற்றி மட்டும் கேட்டால் அது வந்து ஒரு தப்பு தப்பான ஒரு ரிசல்ட்டை கொடுக்குறதாகவும் சொல்லப்பட்டு, சைபர் பாதுகாப்பு, டீப் ஃபேக்கு, பொய்யான தகவல்களை வந்து பரப்புகிற மாதிரியான அந்த மாதிரியான ஒரு ஏஐலாம் ஒரு முற்றிலும் வந்து தவிர்க்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கும் மேலே வந்து எல்லா நாடுமே சேர்ந்து ஏஐக்கான ஒரு பேசிக்கான ஒரு ரூலை வந்து கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. அதை தொடர்ந்து இப்போ இந்திய மக்களுக்கான ஒரு தனிப்பட்ட ஒரு குறைந்த விலையில் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மை உருவாக்கி இருக்கிறதாகவும், அதோட நம்ம இந்தியாவுக்கான ஒரு தனியான ஒரு ஏஐ மாடலை உருவாக்க தொடங்கியிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதோட இப்போ நம்ம இந்தியாவுடைய பல விதமான தன்மைக்கு ஏற்ப ஒரு ஏஐ மாடலை வந்து உருவாக்கப்பட்டு வர்றதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஏஐ வந்து நம்ம எல்லா வேலையுமே ரீப்ளேஸ் பண்ணுமா என்ற ஒரு கேட்ட கேள்விக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏஐ மூலமாக நமக்கு வந்து வேலை வந்து எதுவுமே போகாது, ஏஐ மூலமாக நம்ம வேலையை செய்கிற அந்த ப்ராசஸ் மட்டும் மாறிடும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றின கருத்துன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த மாதிரியான டெய்லி ஒரு கான்வர்சேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.